எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மகா சிவராத்திரி தான் அனைத்து தர்மத்தினருக்கான பண்டிகை எப்படி, ஒரு ராஜயோக பார்வை. பாருங்களேன், கிறிஸ்டின்ஸ் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, அது இயேசு கிறிஸ்து பிறந்த நாள். அமோகமாக உலகம் ஃபுல்லாக இருக்காங்க கொண்டாடுறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணனுக்கான பிறந்த நாள், ஹிந்துக்கள் விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி தான் ராமநவமி, அது ஸ்ரீராமனுடைய பிறந்த நாள், ஹிந்துக்கள் விமர்சையாக கொண்டாடுறாங்க. குருநானக் ஜெயந்தி குருநானக் அவரோட பிறந்த நாள், அந்த அவங்க இதை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க கொண்டாடுறாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, மகா சிவராத்திரி வந்து எல்லா தர்மத்தினரும் கொண்டாடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், எப்படி, ஏன்? அது புரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த நாலேஜை புரிஞ்சுக்கணும். நம்மளாம் ஒரு உயிர், புருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்த உயிரானது சாதாரண கண்களுக்கு தெரியாது. இந்த உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவரை வந்து பரமாத்மான்னு சொல்கிறோம். பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்தன்னு அர்த்தம். அவருடைய இயற்பெயர் வந்து சிவன். உலகம் அவரை அல்லா, ஜஹோவா, காட், சிவா அப்படின்னு வேற வேற பேர்ல கூப்பிடுது. அவர் பூமிக்கு வந்தனால தான் நம்ம என்ன சொல்றோம், மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். ஆக்சுவலா இறைவனுக்கு வந்து அவர் ஆத்மாவா இருக்கிறதுனாலையும், அவர் நம்மள மாதிரி அம்மா வயிற்றுல பிறந்து உடல் எடுக்காதனாலையும் இந்த பிறப்பிறப்பு சைக்கிள்ல அவர் வர்றதே கிடையாது. அதனால அவர் வந்து பர்த்டே அப்படின்னு ஒரு நாள்லாம் அவருக்கு தனியாக கிடையாது. ஆனால் நம்ம எப்படி கொண்டாடுறோம்னா, அவர் வந்து போற நாளை வந்து ஒரு பர்த்டே அப்படின்னு வச்சிருக்கோம். அது பக்தியில மகா சிவராத்திரின்ற பேர்ல ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். ஓகே, இப்போ கேள்வி என்னன்னா, கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடுவாங்க. அவங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட மாட்டாங்க. ஹிந்துக்கள் கிருஷ்ண ஜெயந்தியை பெருமையாக கொண்டாடுவாங்க, சந்தோஷமாக. அவங்க வந்து இயேசு கிறிஸ்துக்கு கொண்டாட மாட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, மகா சிவராத்திரி மட்டும் எல்லா தர்மத்துக்காரங்களும் ஏன் கொண்டாடணும்? அந்த கேள்வி மில்லியன் டாலர் கேள்வி வருது இல்லை. ஏன் கொண்டாடணும்னா, அவர் தான் ஆத்மாக்களின் தந்தை. இன்னைக்கு எட்நூறு கோடி ஆத்மா இருக்கான்னா பூமியில, அவங்க வேற வேற தர்மத்து பேர்ல உட்காந்துருக்காங்க. சில பேர் இஸ்லாமியர்களா இருக்காங்க, சில பேர் புத்திஸ்டா இருக்காங்க, சில பேர் கிறிஸ்டியானிட்டியா இருக்காங்க, பல பேர் ஹிந்துக்களா இருக்காங்க, இப்படி மாறி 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 இருக்காங்க. ஆனா எல்லாருமே ஆத்மா தான். அவர் வந்து ஆத்மாக்களின் தந்தை. இல்ல பியூட்டி என்னன்னா, அவரு ராஜயோகத்துல என்ன சொல்றாரு, பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு அவருக்கு பர்த்டேன்ற மாதிரி எட்நூறு கோடி ஆத்மாவுக்கும் பர்த்டே. பாருங்களேன், நம்ம அம்மா வயிற்றுல பிறந்த நாள் தான் நம்ம வந்து லௌகிக பர்த்டேன்னு கொண்டாடுறோம். ஆத்மான்ற பார்வையில பார்க்கும்போது நம்ம பர்த்டே என்னைக்குன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு. அப்ப நீங்க யாராவனா இருங்க, இந்த பிறவில எந்த ஊர்ல பிறந்தவராவனா இருங்க, உங்களுக்கு இன்னைக்கு தான் பர்த்டே. இப்ப இறைவனுக்கும் இறைவனோட குழந்தைங்களுக்கும் ஒரே நாள் பர்த்டே. அவ எப்படி கொண்டாடணும்? ரொம்ப விமர்சையா கொண்டாட வேணாம்.
மகாசிவராத்திரி அப்படிதான் கொண்டாடணும். அப்ப இது வந்து இந்த ரிலீஜனுக்கு அந்த ரிலீஜனுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் எல்லா ஆத்மாவுக்கும் பண்டிகை அன்னைக்கு தான். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, சிவராத்திரிக்கு லீவ் கொடுக்கணும் அப்படின்றார். இந்தியாவிலே பல மாநிலங்கள் லீவ் கொடுக்குறாங்க, பல மாநிலங்கள் லீவ் தர்றது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை, தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் தர்றது கிடையாது. அவர் பரமாத்மா என்ன சொல்றாரு, லீவு தரணும். சில மாநிலம் என்ன சொல்றாருன்னா, இன்ஃபேக்ட் ஒரு நாள் லீவு இல்லை, ஒரு வாரம் ஏன் ஒரு மாசம் கூட லீவ் கொடுக்கணும் அப்படின்றாரு. ஏன்னா இது வந்து உங்களுக்கும் எனக்கும் உள்ள பிறந்த நாள், ரொம்ப விமர்சையா கொண்டாடணும் அப்படின்னு அவர் சொல்றார். மக்களுக்கு இதெல்லாம் தெரியல. அதனால என்ன பண்ணாங்க, ஹிந்துக்கள் மட்டும்தான் இந்த மகா சிவராத்திரியை கொண்டாடுறாங்க. கிறிஸ்தவர்களும் கொண்டாடணும், இஸ்லாமியர்களும் கொண்டாடணும், புத்திஸ்டும் கொண்டாடணும். அவங்களுக்கு இந்த நாலேஜ் நாலேஜ் தெரியாதனால, இந்த ஞானம் தெரியாதனால அவங்க கும்பிட மாட்டாங்க. இந்துக்கள்லேயே பெரிய குழப்பம் இருக்கு. சிவராத்திரினா சிவன் ராத்திரியில வராரு அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இங்க ராத்திரின்றது வந்து அஞ்ஞா அஞ்ஞானத்துல இருக்கிறது, ஒரு நாலேஜே இல்லாம இருக்கிறது, இருட்டுல இருக்கிறது, குழப்பத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். பரமாத்மா வர்றது வந்து கலிகாலத்தினோட உச்சகட்டத்துல தான் வராரு. இந்த சங்கமம்னு சொல்றோம், nineteen thirty six to two thousand thirty six இந்த காலகட்டத்தில் சொல்றோம். இப்போ உலகமே இருட்டுல இருக்கு. அவர் வந்து இந்த கலிகாலத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனம் பண்றதுக்காக வர்றார். இந்த கல்பத்தை முடிச்சு அடுத்த கல்பத்தை உருவாக்குறதுக்காக வர்றார். அவரு கொடுக்குற அந்த நாலேஜை தான் நம்ம ஸ்ரீமத்துன்னு சொல்றோம். ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி. ஓகே, அதுதான் இந்த ராஜயோகிகள் உலகம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ பூமியில இருக்க எல்லாருக்கும் காமனான பண்டிகை அப்படின்னு ஒண்ணு எடுக்கணும்னா அது மகா சிவராத்திரி தான். ஏன்னா எல்லாரும் கும்பிடுற கடவுள் அவர் தான். ஆனா நம்ம வேற வேற பேர்ல கும்பிட்டுக்கிறோம். அல்லான்றோம், ஜஹவான்றோம், காடுன்றோம், சிவான்றோம், வேற வேற பேர்ல கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா இறைவன் ஒருத்தர் தான். அது அவருக்கு மட்டும் பர்த்டே இல்லை, உங்களுக்கு எனக்கும் பர்த்டே தான். அப்போ நம்ம பர்த்டே எவ்வளவு விமர்சையா கொண்டாடுவோம். அப்போ அந்த நாள் எவ்வளவு விசேஷமானதுன்னு பாருங்க. அப்போ மகா சிவராத்திரின்றது உலகத்துக்கான பண்டிகை, எல்லா தர்மத்தினருக்கான பண்டிகை. ஆனா இந்த வெளிச்சம் ஹிந்துக்களுக்கும் இல்லை, வேற தர்மத்துக்காரங்களுக்கும் இல்லைன்றதுனால மகா சிவராத்திரி பெருசா கொண்டாடுறாங்க. மகா சிவராத்திரி பக்தியில என்ன புரிதல் இருக்கோ அப்படி கொண்டாடுறாங்க. அது பயங்கர விமர்சையா பண்றாங்க. எஸ்பெஷலி இந்த வாட்டி வந்து கும்பமேளா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகம் ஒரே லைன்ல வந்த அந்த அதிசயம் நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து பிரயாக்ராஜ்ல வந்து கும்பமேளா கலந்துக்கிட்டாங்க, கங்கையில குளிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் நிகழ்வு. ஏன்னா பல நாடுகளுக்கு இந்த ஜனத்தொகை கூட கிடையாது. அறுபத்தஞ்சு கோடி ஜனத்தொகை அமெரிக்காவில் எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி நாலு கோடி தான். நேர் பாதி தான் அவங்ககிட்ட இருக்காங்களே. அமெரிக்காவே ஒரு இடத்துல எல்லாம் கூடினாங்கன்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதோட டபுள் கூடியிருக்காங்க பிரயாக்ராஜ்ல. முழு யூரோப்பே கூட்டினாலும் இந்த ஜனத்தொகை வருமா அப்படின்னு தெரியல எனக்கு. ஓகே, இதுதான் உண்மை.
ஸோ மகா சிவராத்திரின்றது ஏதோ ஹிந்துக்களுக்கு அது ஏதோ ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் உள்ள பண்டிகை கிடையாது. இது முழு மனித சமுதாயத்துக்கான பண்டிகை. ஆனால் மக்களுக்கு அதை பற்றின வெளிச்சம் இல்லாதனால, புரிதல் இல்லாதனால கொண்டாடுறது கிடையாது. ஸோ ராஜயோகம் கற்றுக்கிட்டிங்கன்னா புரிஞ்சுப்பீங்க, நம்மளாம் ஒரு ஆத்மா. ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே பூமியில் இருக்க எட்நூறு கோடியுமே சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண்ணுன்னு பார்த்தா தான் நம்ம சகோதர சகோதரியா பார்க்குறோம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது சகோதரர் எல்லாருக்குமே பர்த்டே நம்ம எல்லாரும் கொண்டாடணும்ல, உலகமே கொண்டாடணும்ல, அதை தான் நம்ம சொல்றோம். சரியா? ஸோ இது வந்து வேற்று தர்மத்துக்காரங்க இப்போ ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் இதுதான் சத்தியம். ஓகேவா? இதுல என்ன பியூட்டினா, விநாசம் ஏற்படும் போது ஏற்படும். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல நம்ம எதிர்பார்க்குறோம், அன்னைக்கு ஏற்படும். அன்னைக்கு நம்ம இன்னைக்கு சொல்றதை ஏற்றுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. ஐயோ நம்மளாம் ஒரு உயிர் தான், இவ்வளோ நாள் தெரியாமல் வந்துட்டோம், உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் சிவன் தான், நம்ம தான் அல்லான்னு புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம தான் ஜஹோவான்னு புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம தான் காடுன்னு புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம தான் சிவன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு அப்படி அன்னைக்கு புரிஞ்சுப்பாங்க. அன்னைக்கு வந்து it will be too late, too late, ரொம்ப லேட் ஆகிடும். உங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கிறதுக்கும் ட்ரை பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லாமல் போயிடும். என்ன இது ட்ராமா, இது யார் மேலேயும் குறை கிடையாது. ஓகேவா? இந்த வீடியோ பார்க்கணும்னு இருக்குல்ல, அதுவும் பார்க்குறவங்க தான் பார்ப்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிராப்தம் இருக்கோ அதுதான் நடக்கும். சரியா? அப்போது பார்க்குறவங்க என்ன பண்ணுங்கன்னா, பார்க்காதவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஏதாவது உலகம் ஃபுல்லாக நம்ம உலகம் ஃபுல்லாக கொண்டாடுற பண்டிகைன்ற மாதிரி பண்டிகைன்ற பேரில் பண்ணுறதுன்னா நியூ இயர் கொண்டாடுறாங்க, ஜனவரி ஒன்று கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க, அதில் டவுட் கிடையாது. ஆனால் அதை விட முக்கியமான பண்டிகை மகாசிவராத்திரி தான். ஏன்னா உங்களுக்கும் பர்த்டே, இறைவனுக்கும் பர்த்டே. அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்தான். ஓகே, ஒரு தகவல். இன்னைக்கு வந்து மார்ச் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ப்ளஸ் டூ பசங்களுக்கு, அதாவது மெட்ரிகுலேஷன், ஸ்டேட் போர்டு இவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. லாங்குவேஜ் அந்த எக்ஸாம் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் எக்ஸாம்னா தமிழ். என் பசங்களுக்கு வந்து இன்னைக்கு ஃப்ரெஞ்சு. என் பசங்களும் டுவெல்த் வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் இன்னைக்கு எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ வீடியோ பார்க்குற ஆத்மாக்கள் இன்னைக்கு ப்ளஸ் டூ எழுதக்கூடிய லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு நல்லா எழுதணும், அவங்க கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கணும், படித்ததெல்லாம் கொஸ்டின் பேப்பரில் வரணும், இவங்க நல்லபடியாக அதை எழுதணும், நல்லா மார்க் எடுக்கணும், இதுக்கப்புறம் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி காலேஜ் கிடைக்கணும், நல்லா படித்து அவங்க வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.